அவங்க எப்படி கருத்து கணிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்குல்ல. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நாங்கள் பல தேர்தல்களை போட்டிட்டு இருக்கோம், தனிச்சு போட்டிட்டு இருக்கோம். முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம். இம்முறையும் போட்டியிடுவோம். அப்போ எங்களை அந்த போட்டியில் நீ வச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ உன் கருத்து கணிப்பின் நேர்மை தெரியுதா இல்லையா? எங்க என் கட்சி பேர் எங்க அங்க? அப்போ நீ என்ன கணிக்கிற? கணிக்கிறியா உன் கருத்தை திணிக்கிறியா? அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ ஊடகங்கள் இருக்கீங்க, தேர்தல் நேரத்தில் நாங்கள் போட்டியிடுறோங்கையா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. மற்றவையில தான் வைப்பீங்க. இப்போ நாங்கள் எப்படி எடுத்துக்கிடுவோம்? அறுபத்தி நாலு விழுக்காடுக்கு தான் நீங்கள் கணக்கு சொல்லியிருக்க, மீதி முப்பத்தாறு எங்கே இருக்குது? அது நாங்கள் தான்ட்டு போயிடுவோம். அவளை
நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு தேர்தலில் இதே மாதிரி தனித்து போட்டியா இல்லது கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, காலம் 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 கணிஞ்சிருச்சு.
அதே மாதிரி தான், ஒரே மாதிரி தான், தனிச்சு தான் போட்டிடுவோம். அது அது அரசியல் வியாபாரிகள், நாங்கள் போராளிகள், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் செய்ய வந்தது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் இல்லை. உங்களுக்கு புரியுதா? இங்கே இருக்கிற தலைவர்களை பார்த்து வேலை செய்ய வந்த பிள்ளைகள் இல்லை நாங்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு.
அதை பல முறை.